சார், இது வந்து மேஜிக் ஸ்பான்ச் சார். கிச்சன் டைல்ஸ்லாம் ஆயில் பிசு பிசு இருக்குல்ல, கிச்சன் டைல்ஸ் மட்டும் இல்லை, car glass, car body, showcase glass, windows glass, dining table, cupboard, bureau, fridge, அது மாதிரி எந்த ப்ராடக்ட் வேணாலும் வச்சுக்கலாம். இதோட ரேட் வந்து 100 ரூபாய் வரும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. நார்மலாக வீட்டில் இந்த மாதிரி டீ காபி செஞ்சுட்டா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தொடப்போம். அப்படியே தொடச்சாலும் பிசு பிசுன்னு அப்படியே இருக்கும். துடைக்கிறத ஃபேன் போட்டு காய வைப்போம். ஆனால் இந்த ஸ்பாஞ்ச் வச்சு ஜஸ்ட் இந்த பேக்கில் மூவ் பண்ணும்போது டீ, காஃபி, பால், சட்னி, ரசம், மோர், கொதிக்கிற எண்ணெய், குழந்தை யூரின், இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலுமே எல்லாமே இதுலேயே அப்சர்வ் ஆயிரும். அந்த இடம் உங்களுக்கு உடனே காஞ்சி போயிடும். அந்த இடத்துல பிசு பிசு நிறைய இருக்காது. ஃபேன் போட்டு காய வைக்கிற அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கேஸ் ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பேக் சைடு இருக்க டைல்ஸ்ல ஆயில் பிசு பிசு இருக்கும். கேஸ் ஸ்டவ்ல எல்லா இடத்துலையுமே ஆயில் பிசு பிசு அப்படியே இருக்கும். நீங்க எத்தனை வாட்டி நீங்க சோப்பு சோப் ஆயில் போட்டு தொடச்சாலுமே அந்த பிசு பிசுன்னு அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த ஸ்பாஞ்சை வச்சு இந்த மாதிரி பாருங்க, எவ்வளோ ஆயில் இருந்தாலுமே எல்லாமே இதுலேயே அப்சர்வ் ஆயிரும். இது வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான். இது மாதிரி எவ்வளோ ஆயில் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க துடைக்கும் போது பிசு பிசுன்னு அப்படியே தான் இருக்கும். துடைக்கிறத ஃபேன் போட்டு காய வைக்க முடியாது, அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த ஸ்பாஞ்சை வச்சு ஜஸ்ட் இந்த மாதிரி பேக்ல மூவ் பண்ணீங்கனாலே போதும், எவ்வளோ ஆயிலாக இருந்தாலும் எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். தொட்டு பாருங்களேன், அந்த இடத்துல ஆயிலே இருக்காது, சுத்தமா இருக்காது. எல்லாமே இந்த ஸ்பாஞ்சில் வந்துடும். இந்த எண்ணெயை நம்ம இப்போ கொண்டு போய் வெயில காய வச்சு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வாட்டர்ல முக்கிட்டு புழிஞ்சிங்கன்னா எல்லா ஆயிலுமே டேரெக்டாக பக்கெட்டுக்கு போயிடும். இதே பிய்யாது, எவ்வளோதான் இருந்தாலும் கையிலலாம் பிய்யவே பிய்யாது. இப்போ பாத்ரூம் சைட்லலாம் சோப்பு நுரா சோப்பு கரை இருக்கும். நம்ம என்னதான் ஆசிட் போட்டு தொடச்சாலும் அந்த இடத்துல அப்படியே தான் கரை அப்படியே இருக்கும். இல்லைன்னா கையில நீங்க நார்மலாக ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணும்போது கையில எரிச்சலை கொடுக்கும். ஆனால் இந்த ஸ்பாஞ்சில் நீங்க டேட்டா அந்த மாதிரி ஹார்பிக், லைசால், ஆசிட் அந்த மாதிரி எதனா அப்ளை பண்ணி அந்த கரையை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் வந்து ஹீட்டும் ஆகாது, மெல்ட்டும் ஆகாது, நம்ம கையிலையும் படாது, எரிச்சல் உருவாக்காது. இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம் சார். இதோட ரேட்டு வந்து 100 ரூபா வரும். இது பேர் வந்து மேஜிக் ஸ்பாஞ்ச். ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 148 ரூபா வரும். இங்கே நாங்கள் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என் நம்பர் வந்து 9092247888. கால் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம்.